சிவனுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு நினச்சேன். அப்படிலாம் கிடையாது போல், பெருமாளுக்கும் அது பொருந்தும் போல். பெருமாளை கும்பிடலான்னு ஆசையாக உள்ளே வந்தேன். ஆனால் கோவில் வாசல் எல்லாம் திறந்துருக்கு, ஆனால் ஒரு ஆள் கூட இங்கே இல்லை. கோவில் நடையும் சாத்தியிருக்கு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. சிவனுக்கு சொல்லுவாங்க அது மாதிரி பெருமாள் ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி ஹரியும் ஒன்று தான், சிவனும் பெருமாளும் ஒன்று தான், சிவனும் ஒன்று தான், சிவபெருமான் எல்லாமே ஒன்று தான், எல்லா கடவுளும் ஒன்று தான். கடவுள் வந்து அனுமதி தரலைன்னா நம்ம அவரை வணங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அவன் அருளின்றி அவனை வணங்க முடியாது. பெருமாளை நான் கும்பிடணும்னு நினச்சி வந்தேன். பெருமாள் என் முகத்தை பார்க்க இப்போ வரைக்கும் விரும்பலை போல். முன்னாடியே வந்து நிறைய டைம் சாமி கும்பிட்ருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சாமி கும்பிடும்போது. நம்ம ஊர்லேயும் வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் பெருமாள் கோவில், தினமும் போவேன், கும்பிடுவேன். முடிஞ்ச அளவு சனிக்கிழமெலாம் அங்கேயே இருக்க பார்ப்பேன். டெய்லி வெள்ளி செவ்வாய் ஒரு அரை மணி நேரம் பெருமாள் கோவிலில் உட்காந்துட்டு தான் வருவேன். மனசுக்கு அவ்வளோ நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும். பெருமாள்னு இல்லை, உங்கள் இஷ்ட தேவதை, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில், எந்த மதமாக இருந்தாலும் எந்த இனமாக இருந்தாலும் உங்கள் கடவுளை நீங்கள் வணங்கும் போது அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். எனக்கும் அதே மாதிரி சந்தோஷம் இருந்தது, இப்போவும் இருக்கும்னு நினச்சி வந்தேன். பரவாயில்ல, உள்ளே வந்தது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். இந்த கட்டிடக்கலையெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பெருமாள் கோவில் உள்ளே இருக்கும், யாருமே இல்லை இங்கே. சிங்கப்பூரில் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் உள்ளார இருக்கும். சிங்கப்பூரில் இந்த ரோடோட பேர் செரங்குன் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் செரங்குன் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய பெயர் காரணம் வந்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சப்போ என்னோடய மனசுலேயே ஒரு பதில் கிடைச்சிது. என்ன பதில் அப்படின்னா, நம்ம திருச்சியில், நம்ம தமிழ்நாட்டில் திருச்சியில் ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் ஸ்ரீரங்கம்னு சொல்லுவாங்க. தமிழில் திருவரங்கம், திருவரங்கநாதர், திரு அரங்கநாதர், திருரங்கநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ரோடுக்கும் ஸ்ரீரங்கநாதர், தமிழில் திருரங்கன் அப்படின்ற பேரில் இருந்திருக்கும். அது காலப்போக்கில் இங்கிலீஷில் மருகி மாறி மாறி அப்படியே ப்ரொனன்சியேஷன் மாறி செரங்குன் ரோடு அப்படின்னு மாறி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் மறக்காமல். செரங்குன் ரோடு சிங்கப்பூரில் ஒரு முக்கியமான, லிட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரோடு அப்படின்னா நம்ம சென்னையில் ஈஸியாக சொல்கிற மாதிரி இங்கே வந்து சரங்குன் ரோடு சொல்லுவாங்க. ஸ்ரீ ரங்கன், திரு அரங்கன் ரோடு, செரங்குன் ரோடு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னு உங்களுக்கு முழு விளக்கம் தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள். கொடிமரம் ரொம்ப அழகாக அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி தூண்களும் ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. அது பக்கத்தில் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹால் இருக்குது, பிஜிபி அரங்கம் அப்படின்னு. அங்கே போகலாமான்னு தெரில, உள்ளார போயிட்டு பார்ப்போம். கோவிலே ரொம்ப அமைதியாக இருக்குது. அங்கே ஏதோ மீட்டிங் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை போயிட்டு பார்க்கலாம், கலந்துக்கலாம். கம்யூனிட்டி ஹால்னு நினைக்கிறேன். உள்ளார போயிட்டு பார்த்து சாமி கும்பிடலாம்.
தனியார் உரிமை உரிமையாளர் மட்டும். ஓ, இங்கே ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஸ்கூலுக்கான ஃபங்க்ஷன் நடக்குது. அதனால் இங்கே ஜஸ்ட் ரைடர் மெசேஜ் பண்ணிருக்காரு, நைஸ் பிளேஸ் ப்ரோ. நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம்னா சிங்கப்பூரில் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிஜி சிங்கப்பூரில் செரங்கூன் ரோட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் பிஜிபி அரங்கம்ல தான் நம்ம இருக்கிறோம். சும்மா பார்க்கலான்னு வந்தோம், சாமி கும்பிடலான்னு வந்தோம். சாமி கோவில் நட சாத்தியிருக்கு, அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹாலுக்கு வந்தோம். அந்த ஹாலில் ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நான் உள்ளார போயிட்டு பார்க்கலாம். கோவில் நல்லா கட்டிடக்கலையெல்லாம் அருமையாக இருக்குது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்து கனகா மகேஸ்வரி அக்கா மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நாம் வந்து இப்போ சிங்கப்பூரில் இருக்கிறோம்க்கா, சும்மா பார்க்க.
Team captains, please submit your scorecards.
இங்கே ஏதோ காம்படிஷன் நடக்குதாட்டுக்கு. ஸோ அதனால் ஒன் லைக். நன்றி அக்கா. அக்கா லைக் போட்டிருக்காங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க சிங்கப்பூரை பற்றி. I am from Visakhapatnam, Andhra Pradesh. Super sister. Now I am here in Singapore, Srinivasa Perumal temple, sister. Now every day coming to darshanam in this temple. Now afternoon love break 3 hours, so just visit this temple, sister. அடுத்து ரஞ்சிதா சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. No signal. Oh sorry sister, signal சரியாக இருக்கு, கிடைக்கல போல். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிங்கப்பூரில் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் இருக்கோம். Wow, super, very nice, thank you sister. கோவிலோட கட்டிடக்கலை ரொம்ப அருமையாகவே இருக்குது. நம்ம இந்திய பாரம்பரியப்படி தான் இந்த கோவில் கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வாவ், சூப்பர், நைஸ் அண்ணா, thank you, thank you. அடுத்து ரஞ்சிதா சிஸ்டர் ஹாய் நான் மெசேஜ் பண்ணுறாரு. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் வந்து இப்போ ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு போல். ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க கட்டிடக்கலை. நம்ம திருப்பதியில் இருக்கிற மாதிரி, ஆந்திராவில் திருப்பதியில் இருக்கிற மாதிரி அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி கட்டியிருக்காங்க. இன்னொன்று ஸ்ரீரங்கமும் அதே மாதிரி ரொம்ப அருமையாக கட்டியிருக்கிறாங்க. மரத்தாலே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மேடை செஞ்சுருக்கிறாங்க. திருப்பதியில் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பார்க்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்ரீரங்கத்துலேயும் உள்ளார பள்ளி அறையில் இருக்கும், நிறைய டைம் பார்த்துருக்குறேன்.
பக்கத்தில் இந்த இடத்துல ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்குது. இந்த இடத்துல அம்பாள் சந்நிதி இருக்குது. நம்ம ஸ்ரீமுஷ்ணத்துலேயும் பூவராகர் திருமாலோட ஒரு அவதாரம் Gvragav சந்நிதி இருக்கும். Where is it? Rajalakshmi message பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இப்போ சிங்கப்பூரில் பெருமாள் கோவிலில் இருக்கிறோம். ஸோ துளசி மடம் ரொம்ப அருமையாக வச்சுருக்கிறாங்க, செழிப்பாக இருக்குது. அது இல்லாமல் துளசி சுற்றி நிறைய சின்ன சின்ன அந்த விதைகள், அந்த துளசி விதைகள் எல்லா இடத்துலையும் விழுந்து விருட்சமாயிருக்கு நிறைய இடத்துல. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. துளசி மடத்தை மட்டும் எப்பயுமே ரொம்ப அழகாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப தூய்மையாக வச்சுருக்கணும். வீட்டுக்கு ஏதாவது ஒரு துன்பம் வரப்போகுதுன்னா அந்த துளசி மடத்தில் அதோட அறிகுறிகள்லாம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாள் ஆண்டாள் சந்நிதியும் பூட்டி தான் இருக்குது. பெருமாள் கோயிலுக்கு வந்தாலே ஒரு ஆனந்தம் மனசுக்கு. எப்போவுமே பெருமாளை மனசார நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இது வந்து பெருமாள் வீதி உலா வர்றதுக்காக வச்சிருக்கக்கூடிய அந்த ரதம். நம்ம ஊர்லலாம் பார்த்தோன்னா இந்த இடத்துல 5 குதிரைகள் 6 குதிரைகள் இருக்கும். இங்கே 2 இருக்குது. நடுவில் ஆறுமுகன் அமர்ந்திருக்கிற மாதிரி. கோவிலில் எப்பவும் ஜே ஜேன்னு கூட்டம் இருக்கும். 3 வேளை நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. நெய்வேத்தியம் பண்ணி முடித்த உடனே கோவில் நட சாத்திடுவாங்க. காலையில், அடுத்து மதியம், அடுத்து இரவு 3 வேளை நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அப்போ தான் திறந்துருப்பாங்க. அந்த துளசி வாசம் அப்படியே மூக்கை தொலைக்குது, அந்த அளவுக்கு மணமாக இருக்குது. இங்கே ஒரு ரதம் இருக்குது, நல்லா அழகாக பண்ணியிருக்கிறாங்க. வேலைப்பாடுகள் எல்லாமே அற்புதமாக இருக்குது. பெருமாள் ரொம்ப அழகாக இருக்கார். நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்களா மாட்டிங்களான்னு தெரியாது. பெருமாளோட கண்கள் நேரடியாக நம்மளை பார்க்காது, அந்த நாமம் வந்து மறைச்சிருக்கும். திருப்பதியிலுமே இது நிறைய இடத்துல இருக்கும். பெருமாளோட கண்கள் நேரடியாக நம்மளை பார்க்காது யாரையுமே, அந்த நாமம் மறைச்சிருக்கும். கொஞ்ச அளவு தான் நம்மளை பார்க்குற மாதிரி இருப்பார் பெருமாள். பக்கத்துலேயே வள்ளி ருக்மணி இருக்காங்க. ராதை ருக்மணி, மன்னிச்சுக்கோங்க, ராதை ருக்மணி 2 பேருமே இருக்காங்க.
ருக்மணியவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ராதையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ வந்து நிறைய டைமில் ருக்மணி வந்து என்ன சொல்லுவாங்களாம், எல்லாருமே ராதை கிருஷ்ணா ராதை கிருஷ்ணா தான் சொல்கிறீங்க, ராதை ருக்மணின்னு சொல்ல மாட்டீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா வந்து ராதை கிருஷ்ணா ராதை கிருஷ்ணான்னு தான் நம்ம எல்லா டைமும் சொல்லுவோம். எதனால அப்படின்னா காதல் திருமணம் இல்லையா, விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால ராதை கிருஷ்ணான்னு தான் சொல்லுவோம். I mean Telugu super sister. எனக்கு வந்து தெலுங்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக தெரியும், தமிழும் ஃப்ளூயண்ட்டாக தெரியும், மலாய் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அங்கே ஒரு எலி பார்த்தீங்களா, அந்த மைனா துரத்துது, எலி மைனாவை துரத்துது. அங்கே இருக்கக்கூடிய தானியங்கள் நவதானியங்கள் எல்லாம் படைச்சிருப்பாங்கல்ல, அதை வந்து அந்த எலி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த மைனாவை துரத்துது. தமிழ் அண்டர்ஸ்டுட். கண்டிப்பாக ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 90% மக்களுக்கு தமிழ் நல்லா தெரியும், தமிழ் நல்லா புரிஞ்சுப்பாங்க. ஆனால் பேசுகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பரவாயில்ல, இதெல்லாம் என்ன, எல்லாருமே ஒரே இனம்தான். காலப்போக்கில் பிரித்து அந்த பிரிட்டிஷ்காரங்க வெள்ளைக்கார ஆட்சியில் பிரித்து நம்ம எல்லாருமே பிரிஞ்சிட்டோம், அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி எல்லாமே ஒன்றா தான் இருந்தோம். மதராசப்பட்டினம் எல்லாமே, ஆந்திர பிரதேஷ் தமிழ்நாடு எல்லாமே ஒன்றா தான் இருந்தது. பிரிக்கும்போது திருப்பதி அங்கே, சென்னை இங்கே, அப்படி பிரித்தது தான். அதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரே இனம், ஒன்றா தான் இருந்தோம். தமிழர்களும் ஆந்திர பிரதேசத்தில் நிறைய பேர் வாழ்வாங்க. முக்கியமாக கோவிலுக்கு வருஷம் வருஷம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நானும் லாஸ்ட் இயர் வந்தேன், இந்த வருஷம் வர முடியல. கண்டிப்பாக வருவேன் 2024இல். கண்டிப்பாக பெருமாளை பார்த்து தரிசிச்சுட்டு தான் வருவேன். இந்த விஷயத்துக்கு வருவோம். ஃபஸ்ட்டு விஷயம், கண் நேரடியாக நம்மளை பார்க்காது. ஏன் அப்படின்னா விஷ்ணு, நம்முடைய விஷ்ணு பரமாத்மா என்ன பண்ணுறாருன்னா காத்தல் தொழிலை செய்கிறாரு. அதாவது நம்மளை பாதுகாக்கிறது அவருடைய வேலையாக செய்கிறாரு. முக்கியமாக நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு அவர் தான் மூல காரணம். அதனால் அவர் வந்து அவருடைய பார்வை நம்ம மேலே நேரடியாக பட்டால் அது அந்தளவுக்கு நம்மளால் தாங்க முடியாது. அதனால் என்னென்னா நேரடியாக பார்க்க மாட்டார். எல்லா படத்துலையுமே பார்த்தோம் அப்படின்னா அது மறைஞ்சிருக்கும், ஓரளவு தான் நம்மளை பார்ப்பார், நேரடியாக நம்மளை பார்க்க மாட்டார் விஷ்ணு. சிவன் வந்து அழித்தல் தொழிலில் சொல்கிறதா சொல்லுவாங்க, விஷ்ணு காத்தல் தொழிலை செய்கிறதா சொல்லுவாங்க. அடுத்து மூன்றாவதாக பிரம்மர் படைத்தல் தொழிலை செய்கிறதா சொல்லுவாங்க. ஒருத்தர் படைக்கிறாரு, ஒருத்தர் பாதுகாக்கிறாரு, ஒருத்தர் தப்பு செஞ்சவங்களை அழிக்கிறாரு அப்படின்னு வகைப்படுத்தி சொல்லுவாங்க. அதில் விஷ்ணு பரமாத்மா வந்து காத்தல் தொழிலை செய்கிறதா சொல்லுவாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயம் சிங்கப்பூரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. Thank you. பெருமாளே எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
ஓம் மதுசூதனாய நமக, கல்கினே நமக, வராணாய நமக, பலராம நமக, ஸ்ரீராமாய நரசிம்மாய நமக சமர்ப்பயாமி. Thank you. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நான் சின்ன பிள்ளையிலேருந்து இன்னைய வரைக்குமே இந்த மூல மந்திரத்தை, விஷ்ணுவோட மூல மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் கேட்டு கேட்டு படித்து படித்து மனசில் ஆழமாக பதிஞ்சிடுச்சு. அதை கேட்கும்போது சொல்லும்போது மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த விஷ்ணு பரமாத்மாவோட மந்திரத்தை வந்து நான் மனப்பாடம் பண்ண கிடையாது, படிக்க கிடையாது. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய பெருமாள் கோவிலில் போயிட்டு சாமி கும்பிடும்போது அப்படியே என் மனசுக்குள்ளே ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.